நம்ம சாப்பிட்ற உணவுகள் நம்ம உடம்புக்கு தேவையான சத்தா மாறுதா? எந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்ம கடைபிடிச்சா, எப்படி சாப்பிட்டா, எப்படி தண்ணி குடிச்சா, எப்படி தூங்குனா நம்ம உடம்ப நோய் இல்லாம பாத்துக்கலாம்? வயதாக வயதாக நம்ம உடம்புல பல மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஒவ்வொரு வயதுக்கேற்ப நிச்சயமா நோய் அப்படின்றது வந்துகிட்டே தான் இருக்கும். இதை சரி பண்றதுக்கு நம்ம வாழ்ற லைஃப் ஸ்டைல் நமக்கு நேரம் கொடுக்காது. இப்ப நான் சொன்ன இந்த கேள்விகளை எல்லாம்
உங்களுக்குள்ளாரே கேட்டு பாருங்க.
பதில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, வருகின்ற நவம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் காலையில ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் இருபத்தி ஒரு நாள் ஹெல்த் அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ண போறோம். இதுல கலந்துக்கிட்டு லைஃப் லாங் நோய் இல்லாம எப்படி வாழலாம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இது முற்றிலும் இலவசமான பயிற்சி தான். நீங்க வீட்ல இருந்துட்டே ஜூம் மூலமா கத்துக்கலாம். இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது வாட்ஸ்அப் ஓபன் பண்ணுங்க. Double nine four double zero four zero seven six four அப்படின்ற நம்பருக்கு O W E space C L U B O club அப்படின்ட்டு டைப் பண்ணி உங்களுடைய பேரையும் டைப் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. உங்களை ஒரு குரூப்ல ஆட் பண்ணி விடுவோம். அந்த குரூப்ல தினம்தோறும் ஃப்ரெஷ்ஷா ஒரு லிங்க் வரும் அஞ்சரை மணிக்கு. அதை கிளிக் பண்ணி நீங்க கண்டினியூஸா டுவெண்ட்டி ஒன் டேஸ் உங்களுடைய ஹெல்த்தை பாதுகாத்துக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நன்றி.